தேனிலும் மதுரமானது. உலகில் சுமார் 10,000 வகையான பறவைகள் இருக்கின்றது. ஆனால் அதில் ஒரே ஒரு பறவையால் மட்டும்தான் முன்னாக பின்னாக மேலே கீழே என்று எல்லா திசையிலேயும் மிகவும் துல்லியமாக பறக்க முடியும். அதுதான் தேனோசனி சிட்டு. இந்த பறவைதான் உலகில் இருக்கின்றவைகளிலேயே சிறிய பறவையும் ஆகும். வெறும் 5 சென்டிமீட்டர் அளவுதான் இருக்கும். இந்த பறவைகள் அதன் சிறகுகளை ஒரு நொடிக்கு 50-இலிருந்து 80 முறை வேகமாக அடித்து பறக்கும். இவ்வளவு வேகமாய் பறக்கிறதாலே இந்த பறவைகளுக்கு அதிகமான ஆற்றல் தேவைப்படுகின்றது. ஆகவே இவைகள் தொடர்ந்து பூக்களிலிருந்து தேனை குடித்து கொண்டே இருக்குமாம். இந்த சிறிய பறவை இப்படி வேகமாக பறக்கிறதற்கு அதற்கு தேனிலிருந்து பலன் கிடைக்கிறது. நம்முடைய ஆத்மாவுக்கு பலன் தருவது தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தை தான். கர்த்தருடைய வார்த்தை தேனிலும் இனிமையானது. கர்த்தருடைய வார்த்தை சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக்குகிறதும் ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருக்கிறது. வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை நடத்த, நம் ஆத்துமாவை பலப்படுத்த தேவனுடைய வார்த்தையே சத்துவத்தை கொடுக்கிறது. தேவனுடைய வார்த்தைகளை புறக்கணித்து நாம் எதை செய்தாலும் அதில் பாடுகளும் சோதனைகளும் வரும்பொழுது நாம் சோர்ந்து போவோம். தேவனுடைய வார்த்தையை நாம் கை கொள்ளும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் நம்மை தேற்றி பலப்படுத்தி ஆலோசனை தந்து நேர் வழியில் நடத்தும். இந்த பறவை தன் தாகம் தீர்க்க தேனை குடித்து கொண்டே இருக்கிறது. தாகம் தீர்ந்து பலன் கிடைத்து மறுபடியும் தன் ஓட்டத்தை தொடருகிறது. நாமும் தாகத்தோடு தேனிலும் இனிமையான தெவிட்டாத இன்பமான கர்த்தருடைய வார்த்தையை பருகி பலன் அடைந்து அவருக்காக ஓடுவோம். ஆமேன். அல்லேலூயா.